கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, காலமே தேவனை தேடி நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு புத்தாண்டு வாக்குத்தத்தத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய ஆண்டு புதிய நன்மைகள், புதிய ஆண்டு புதிய ஆசீர்வாதங்கள், புதிய ஆண்டு புதிய வழிகள், புதிய ஆண்டு புதிய கிருபைகள், புதிய ஆண்டு புதிய ஆசீர்வாதங்களினால் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தை நிரப்புவார். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் இன்பத்தின் நாளாக, இனிய நாளாக, ஆசீர்வாதத்தின் நாளாக, நன்மையின் நாளாக மலரும்படி நான் வாழ்த்துகிறேன். என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? தகப்பனே, இந்த புதிய ஆண்டிற்காக, புதிய நாளுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது இந்த புதிய ஆண்டு நீர் நன்மையினால் முடிசூட்டுவீராக. இதன் பாதைகளை எல்லாம் நீ நெய்யாய் பொழிய பண்ணும்படியாக ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. உம்முடைய வார்த்தை வல்லமை நிறைந்த உம்முடைய வார்த்தை, கிருபை நிறைந்த உம்முடைய வார்த்தை, அபிஷேகம் நிறைந்த உம்முடைய வார்த்தை எங்கள் நடுவில் கடந்து வரட்டும். நீ சொன்னீர், பேசுகிறது நீங்கள் அல்ல, உங்களில் வாசமாயிருக்கிற பிதாவின் ஆவியானவர் என்று சொல்லி, தேவா தேவா என்னை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. எங்களுக்கு அல்ல கர்த்தாவே, எங்களுக்கு அல்ல, கிருபை நிமித்தம் சத்தியத்தின் நிமித்தம் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வர பண்ணும். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அந்த நாளில் உங்களை சந்தித்ததில் என் இருதயம் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. இந்த வருஷத்தை கர்த்தர் நன்மையினால் உங்களுக்கு முடிசூட்டப் போகிறார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினொன்று, வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுவா, அதன் பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழிய பண்ணுவேன் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வருஷம் நன்மையின் ஆண்டாக, ஆசீர்வாதத்தின் ஆண்டாக என் தேவன் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுக்க போகிறார். ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? ஏன் நீங்க பயப்படுறீங்க? இந்த ஆண்டு ஒரு ஆசீர்வாதத்தின் ஆண்டு, இது ஒரு நன்மையின் ஆண்டு. இந்த ஆண்டு நன்மை உங்களை தொடரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
தாவீது சொல்லும் பொழுது சொல்லுகிறான், மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் உம்முடைய கோலும் உம்முடைய தடியும் என்னை தேற்றும், நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். இத்தனை ஆண்டுகள் தீமை உங்களை தொடர்ந்து இருந்துச்சுன்னா, இத்தனை ஆண்டுகள் பாடுகள் உங்களை தொடர்ந்து இருந்தால், இத்தனை ஆண்டுகள் பலவிதமான வேதனை உங்களை தொடர்ந்து இருக்குமே ஆனால் அத்தனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி. ஏசாயா அறுபது இருபது, உங்க துக்க நாட்கள் முடிந்து போயின. இத்தனை ஆண்டுகள் இருந்த துக்கம் முடிஞ்சிட்டு, இத்தனை ஆண்டுகள் இருந்த வேதனை முடிந்து விட்டது, இத்தனை ஆண்டுகள் இருந்த உபத்திரவம் முடிந்து விட்டது. நன்மை கிருபை உங்களை தொடரப்போகிறது. நீங்க என்னென்ன காரியம் நினைச்சிங்களோ அதெல்லாம் அந்த ஆண்டில் நடக்க போகிறது. குறிப்பாக மூணு காரியத்தை, மூணு நன்மையை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். முதலாவதாக, நீங்க நினைச்ச காரியம் இந்த ஆண்டில் நடக்க போகிறது. இதுவரைக்கும் நிறைய பேர் சொல்றாங்க, நான் நினைச்சா ஒன்று, நடந்தா ஒன்று, நான் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று, அப்படி தான் என் வாழ்க்கை இருக்கிறது. நான் நினைக்கிறது போல நடக்கிறது இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இது வரைக்கும் நீங்கள் நினச்சபடி நடக்கலைன்னா ஆண்டவர் அதை மாற்றி நீங்கள் நினைத்த காரியம் எல்லாம் நடக்க போகிறது. நினைச்ச காரியம் மட்டும் நினைக்கீங்களா? அதற்கு மேலான காரியத்தையும் கர்த்தர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே செய்ய போகிறார். விசுவாசிங்க, நம்புங்க. வேதம் சொல்லுகிறது எபேசியர் மூணு இருபது, நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்கிறதுக்கும் மிகவும் அதிகமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நீதிமொழிகள் பதிமூணு பன்னிரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்க. வெகு நாட்கள் காத்திருப்பது இருதயத்தை இளைத்து போக பண்ணும், விரும்பினது வரும் பொழுது அது ஜீவ விருட்சத்தை போல இருக்கும். நீங்க விரும்பின காரியம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரப்போகிறது. என்ன காரியம் சொல்லுமா? எல்லாரும் சொல்லுவீங்களா? ஆமேன்னு சொல்லுவீங்களா? உங்க வாழ்நாளில் இது வரைக்கும் கண்டிராத நன்மைகள், நினைச்சே பார்க்க முடியாத நன்மைகள் இந்த ஆண்டில் நீங்க நினைச்சபடி நடக்க போகிறது. ரெண்டாவதாக, உங்களுடைய ஆலோசனைகளை இந்த ஆண்டில் கர்த்தர் நிறைவேற்றப் போகிறார். அதுதான் மகா பெரிய நன்மை. சங்கீதம் இருபது நாலு, மன விருப்பத்தையும் ஆலோசனைகளையும் நிறைவேற்றுவாராக. அப்போ நம்மளுடைய மன விருப்பமும் ஆலோசனைகள், நீங்கள் என் பிள்ளைகள் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு கணவன் மனைவியாக அப்பா அம்மா பிள்ளைகளாக இணைந்து ஆலோசனை பண்ணுகிற அத்தனை காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உங்களுடைய ஆலோசனையின்படியே நடக்க போகுதுங்க. நீங்கள் ஒரு ஆலோசனை பண்ணினீங்கன்னா அது நடக்கும். பாருங்க, எண்ணாகமம் பதினாறாவது அதிகாரம் முப்பதிலிருந்து நீங்கள் முப்பத்தி மூணு வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள். கர்த்தரிடத்துல மோசே ஒரு ஆலோசனை பண்ணுற, ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாக ஒரு பெரிய கூட்டமே எழும்பி இருக்கிறது, தாத்தானுடைய தலைமையில், அபிராமுடைய தலைமையில், கோராக்களுடைய தலைமையில் ஒரு புதிய காரியம் நடந்தால் நல்லா இருக்கும். ஆலோசனை பண்ணுறான். பூமி பிளந்து அவர்களை விழுங்கி போட்டால் கர்த்தர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார் என்பதை இந்த ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த ஆலோசனை கர்த்தர் நிறைவேற்றிட்டாரு. பூமியை இரண்டாய் பிளந்தா தாத்தானையும் அவனோடு கூட இருந்த குடும்பம், மனைவி, பிள்ளைகள் அத்தனை வரையும் பூமி விழுங்கி போட்டது, நக்கி போட்டது, மூடி போட்டது. அவ்வளோதான், அவ்வளோதான். அதான் அவங்களுக்கு கல்லறை. இதுவரைக்கும் உங்களுக்கு குரோதமாக யார் யாரெல்லாம் எழுமினாலோ, நீங்கள் என்ன ஆலோசனை பண்ணீங்களோ அது எல்லாத்தையும் கர்த்தர் நடத்தி கொடுப்பேன் என்று சொல்லுகிறான். மூணாவது கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்கிறாரு, வாக்கு தத்தங்கள். ரோமர் நாலு இருபத்தி ஒன்று. வாக்கு தத்தங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிறைவேறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மன விருப்பத்தை நிறைவேற்றுவார், ஆலோசனையை நிறைவேற்றுவார், வாக்கு தத்தங்களை நிறைவேற்றுவார். ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினார். நிச்சயமா எபிரேயர் ஆறு பதினாலுல நிச்சயம் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், வானத்தின் நட்சத்திரத்தை போல பூமியின் மணலை போல அதிக அதிகமாய் விருத்தி அடைய பண்ணுவேன். ஆதி ஆகமம் இருபத்தி ரெண்டு பதினேழு பதினெட்டு வசனத்தின்படி எண்ண முடியாத அளவிற்கு நட்சத்திரத்தை போல, எண்ண முடியாத அளவிற்கு கடற்கரை மணலை போல நான் ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொன்னாரே. சொன்னதை போல செய்தாரா? வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றினா. உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறப் போகிறது. உங்கள் மன விருப்பம் நிறைவேறப் போகிறது, உங்களுடைய ஆலோசனை நிறைவேறப் போகிறது, உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நிறைவேற்றப் போகிறார். என்னோடு கூட இணைந்து, ஆண்டவரே நான் இந்த காரியத்தை விரும்புகிற நிறைவேற்றும், இந்த காரியத்தை ஆலோசனை பண்ணுகிற நிறைவேற்றும், நீர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பன், நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு சொன்ன அத்தனை வாக்குத்தத்தங்கள் நிறைவேறட்டும். பிள்ளைகள் நினைத்த ஆலோசனைகளை நிறைவேற்றும், விரும்பின காரியங்களை நிறைவேற்றும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. இந்த புதிய ஆண்டு புதிய நன்மை, புதிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதாக. வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, வருஷத்தை கர்த்தர் நன்மையினால் முடிசூட்டுகிறார். மூணு வகையான நன்மை. நினைச்ச காரியம் நடக்கப் போகிறது, ஆலோசனை பண்ண காரியம் நடக்கப் போகிறது, வாக்குத்தத்தங்கள் நடக்கப் போகிறது. நன்மையும் கிருபையும் உங்களை நிச்சயமாய் தொடரும். ஆமென், ஆமென்.